நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
CSITA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைய நாளில் 8/9/2024 இன்னைக்கு காலையில் ஆராதனை CSI send balls ஆலயத்துக்கு நான் போயிருந்தேன். என்ன காரணம்னா, அங்கே 15 கோடி ஊழல் செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பெர்சியா லிதியா அவங்க வந்து மெசேஜ் கொடுப்பதாக கேள்விப்பட்டோம். ஏன்னா திருச்சபையில் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பெர்சியா லிதியா, ஜெபரூபன் ஜான்சன் போன்ற மாஃபியா கும்பல் திருச்சபையை சூறையாடி வராங்க. இவங்க மேலே இருக்கிற வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அங்கேயும் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணி கீழ் நீதிமன்றத்தில் நீங்கள் விசாரணையை வந்து அங்கே ஆஜராகுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த நிலைமையில் 15 கோடி ஊழல் வழக்கில் முக்கிய புள்ளியான ஜெபரூபன் ஜான்சனுடைய மனைவி இவங்க செஞ்சு CSI send balls ஆலயத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுருக்காங்க. அப்படி கட்டுப்பாட்டுக்கு வச்சதுனால ஆலய ஆராதனையில் நடத்துறதுக்கு பெர்சியா லிதியா என்பவர் வைத்து அரசியல் ஆதாயம், திருச்சபைக்குள்ள ஒரு அரசியல் ஆதாயத்தை ஒரு கிரியேட் பண்ணுறாங்க. அந்த கிரியேட் பண்ணுறதுல இன்றைய தினத்தில் காலை ஆராதனை, மாலை மதியம் 2 ஆராதனை இருக்குது. இந்த 2 ஆராதனையிலையும் செய்தி கொடுப்பது பெர்சியா லிதியான்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தார். இந்த ஜான்சன், ஜெபரூபன் ஜான்சன் மிகப்பெரிய திருடனுங்கிறது திருச்சபை மக்கள் எல்லாருமே தெரியும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு தென்னிந்திய திருச்சபையில் திருட்டு, காணிக்கை பணம் திருட்டில் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்ட நபர்களை கொண்டு வந்து மகிமைப்படுத்துவதும் திருச்சபைகளுக்கு விரோதமான காரியங்களை செய்வதிலையும் ஜான்சன் வந்து மிகப்பெரிய அளவில் செயல்படுவது எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். அப்போது இதை வந்து அகிம்சை ரீதியில் எதிர்ப்பு குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு காலையில் அங்கே போயிருந்தேன். நம்ம வந்து ஆள் சேர்த்துட்டு போகல, கூட்டம் கூடி.